அடுத்து வந்து நம்மோட இணைப்பில் உறவுகளே அப்படிங்கிற அணியில் பேசுகிறதுக்காக பேச்சாளர் P.கோமதி திருச்சியிலேருந்து இருக்காங்க. கோமதி, நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாம். கோமதி இணைப்பில் இருக்கீங்களா?
இருக்குங்கம்மா.
நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாம் கோமதி.
ஒரே நிமிஷம். அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது உறவுகளே என்ற தலைப்புல வந்திருக்கேன். ஏன்னா பேஸ் நல்லா இருந்தாதான் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம எந்த இடத்துல இருந்து வளர்றோமோ எந்த இடத்துக்கு போறோமோ அது ரெண்டுமே நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைப்பேன் நானு. முதல்ல பெண் குழந்தை சிசு கொலைன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்துல எல்லாம் பெண் குழந்தைகள் பிறந்தாலே பாவ செயல்ன்ற மாதிரி பெண் குழந்தைங்களுக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொன்ற காலம்லாம் இருக்கு. நம்ம படிச்சிருப்போம், நமக்கு பாட்டிங்க எல்லாம் கதை சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது, ஒரு வீட்டுல சூழ்நிலையை பாத்துக்குங்க. அந்த கால சூழ்நிலைக்கும் இந்த கால சூழ்நிலைக்கும் நான் வேறுபடுத்தி ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். அந்த காலத்துல எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை சிரிக்கிறதே வந்து எதுக்கு பொம்பளை பிள்ளைக்கு சிரிப்பு என்ன வேண்டி கேட்டதுன்னு சொல்லி வீட்டுல திட்டுவாங்க. ஒரு சிரிக்கிறதுக்கு நம்ம வீட்டுல நமக்கு சுதந்திரம் கிடையாது. பொம்பளை பிள்ளை எதுக்கு தேவையில்லாம வெளியில போகணும், பொம்பளை பிள்ளை எதுக்கு படிக்கணும். நிறைய உலகெங்கும் உள்ள பெண்களில் வந்து பல மில்லியன் பெண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில மில்லியன் பெண்கள் மட்டும்தான் 10ஆம் கிளாஸே தாண்டி இருப்பாங்க. அது அப்புறம் எப்படி பெண்கள் முன்னேற்றம் வந்து ஆரம்பிக்குது? ஏன்னா படிக்க வைக்கிறதுக்கே யோசிக்கிற காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. இப்ப எங்க அம்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா, எங்க வீட்லயே நான் சொல்றேன், எங்க அம்மா 8th pass பண்ணாங்க. அந்த சமயத்துல எங்க அம்மாவுக்கு ஒரு தம்பி பிறந்தாங்க. எங்க பாட்டி எங்க தாத்தாவும் வயல் வேலை. அப்ப எங்க அம்மாவோட படிப்பை நிறுத்தினாங்க. பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு இது மேல் படிப்பு, குழந்தைய பாத்துக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு. ஒரு நான் வந்து பிறந்து வளர்ந்த பிறகு எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்ப அவங்க எல்லாம் நல்ல நிலைமையில இருந்தாங்க. ஒரு சிலர்லாம் ஸ்கூல் டீச்சர், ஒருத்தவங்க பெல் கம்பெனில எல்லாம் வேலை பார்த்தாங்க. அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அம்மா பாக்குறப்ப என்னையும் பாக்குறப்ப உங்க அம்மா எவ்வளவு கெட்டிக்காரி தெரியுமா, எவ்வளவு நல்லா படிப்பா தெரியுமா, அவளுக்கு பாதியிலே உங்க தாத்தா வந்து படிப்பை நிப்பாட்டிட்டாங்க, அவங்க அம்மா இன்னைக்கு படிச்சிருந்தா எப்படி இருந்திருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப கேட்க சங்கடமா இருக்கும். அம்மாவுக்கு வந்து அந்த சமயத்துல வந்து படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம அந்த எங்க தாத்தா பாட்டி அவங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டாங்க. இரண்டாவது வந்து இந்த காலத்துலயும் சரி அந்த காலத்துலயும் சரி பெண் பிள்ளைங்கள் வந்து இவங்க படிச்சா போதும், இன்னொருத்தன் வீட்டுக்கு போற பிள்ளை தானே, இந்த பொண்ணுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை வந்து சீக்கிரம் ஒரு இடத்துல கட்டி கொடுக்கறதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர ஆண்கள் இப்ப அந்த வீட்டுல ஆண் பையனும் பெண் குழந்தையும் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு பேத்துக்கு ஈக்குவலான எஜுகேஷன் எந்த குடும்பத்திலையும் கொடுக்கறது கிடையாது. இப்பயும் அது மாதிரி நடக்குது, ஒரு சில குடும்பங்கள்ல இப்பயும் நடக்குது.
மூணாவது விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, அந்த 18 21 வயசுக்குள்ள அந்த குழந்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், அந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அதுதான் அவங்க வந்து அவங்களோட பொறுப்பா நினைக்கிறாங்க பேரண்ட்ஸ். சரி, அந்த பொண்ணு வேற எதோ விளையாட்டு துறையிலயோ வேற எதுலயோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் வெளியில போகணும், இந்த மாதிரி நான் இதுல ஜெயிக்கணும்னு சொன்னா கூட மற்ற உறவினர்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்றதுல டிஸ்கரேஜ் தான் பண்றாங்க. அதுலயே என்னோட விஷயத்த நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு ஆக்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். நான் ஆல் இந்தியா ரேடியோல ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். அதாவது என்னன்னா தாய்ப்பால்னு ஒரு சீரியல் அது. அதுல வந்து ஒருத்தவங்க வராத காரணத்துக்காக என்னை கூட்டிட்டு போய் அதுல வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண வச்சாங்க. எனக்கு அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா எனக்கு திரைப்பட கல்லூரியில படிக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு அவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்பயே 2006ல எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அப்ப எங்க வீட்டுல எங்க அம்மா எங்க சித்தப்பாட்ட கேக்குறப்ப, இதெல்லாம் நான் பொம்பளை பிள்ளைங்க செய்யற காரியமா, இதெல்லாம் சினிமா ஃபீல்டுக்கு போறது, அங்க போறது, இங்க போறது, சென்னைக்கு போய் அது வேற படிக்கணுமான்னு சொல்லிட்டு என்னை டிஸ்கரேஜ் பண்ணி என்னை அப்படியே உட்கார வச்சுட்டாங்க. என் தம்பி வந்து டிகிரி படிக்க வச்சாங்க, என்னைய வந்து ஹையர் செகண்டரி மட்டும்தான் படிக்க வச்சாங்க. நான் எங்க வீட்டை மீறி வெளியில வந்து, அதாவது அம்மாவோட சப்போர்ட் மட்டும் இருந்தா பத்தாது, மத்த நாங்க வந்து பெரிய ஃபேமிலி, மாமா தாய் மாமா இவங்க எல்லாரும் சப்போர்ட்டையும் மீறி நான் வெளியில வந்து படிக்க ஆரம்பிச்சேன். அதனால எங்க வீட்லயே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நான் நிறைய படிச்சிருப்பேன், இன்னும் வேற லெவலுக்கு போயிருப்பேன். எங்க வீட்டுல அந்த சப்போர்ட் கிடையாது. நாங்க வந்து பேசிக்கா வில்லேஜ் சார்ந்த குடும்பம்ன்றதுனால எங்க வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து சமுதாயத்துல வந்து என்ன சமுதாயம் தான் கெடுக்குதுன்னு சொன்னாங்க. பெண்களுக்காக சமுதாயம் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கு. பெண்களுக்கான சொத்துரிமை, பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா, ஆதார் கார்டு, செல்வ மகள் திட்டம், பெண்களுக்கான சலுகை வட்டியில் கடன் தருவது, சம்பளம், சமையல் எரிவாயு, அப்புறம் லோன் நிறைய தராங்க. சுய உதவி குழுக்கள் ஆரம்பிச்சு பெண்கள் முன்னேற்றத்துக்காக நிறைய பலன் தரக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த சமுதாயம் செய்யுது. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலைக்கு போற பெண்கள் வந்து சிரமப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீ பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி பெண்களுக்கான நிறைய விஷயம் இந்த சமுதாயம் நமக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த சமுதாயத்துல இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம வெளியில நம்ம போய் அதை எடுத்துட்டு நம்ம கையில எடுத்துட்டு வெளியில வரணும்னா இந்த குடும்பம் நமக்கு வந்து அந்த ஃப்ரீனஸ கொடுக்கணும். இந்த குடும்பம் அப்படி கொடுக்கறது கிடையாது. நான் வந்து அதுலயே ஒரு வேலைக்கு போறதுன்னா கூட குடும்பத்துல கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைக்கு தான் நீ போகணும், இந்த மாதிரி வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு. என்ன பண்றதுங்க, படிச்சிருந்தா நான் ஐடி கம்பெனில வேலை பார்த்திருப்பேன், படிக்கல இப்ப நைட்டி கம்பெனில வேலை பாக்குறேன். அதனால குடும்பத்துல இருக்கிறவங்களால மட்டும்தான் ஒரு பொண்ணோட முன்னேற்றத்துக்கு வந்து பிள்ளையார் சுழிய போட முடியும். அங்க கிடைக்கிறது கிடையாது. இதுல நீங்களா டீச்சர்ஸ் ஆகிற, நீங்களா டீச்சர்ஸ், நிறைய டீச்சர்ஸ் இருக்கிறதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எனக்கு சிஏ எல்லாம் படிக்கணும்னு ஆசைதான். என் வீட்டுல இரண்டாவது வறுமையான சூழ்நிலை, அந்த வறுமையான சூழ்நிலையில கூட என் தம்பி வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்த்து படிச்சான். ஆனா எனக்கு அந்த பார்ட் டைம் ஜாப் பார்த்து கூட படிக்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா அந்த சொசைட்டியை நான் அந்த அளவுக்கு வெளியில என் குடும்பம் வந்து அந்த சொசைட்டிக்கு வெளியில என்னை கொண்டு வர மாட்டேன்ட்டாங்க. அதனால குடும்பம் மட்டும்தான் ஒரு பெண்ணோட முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறத ஆணித்தரமா சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி, நான் முதலே சொன்னேன், என்னை ஈன்றெடுத்த தமிழுக்கும் என்னை ஈன்றெடுத்த என் தாய்க்கும் தமிழுக்கும் என மாலை கடந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கும் எங்களது இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க கோமதி, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அம்மா, இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் கோமதியை பற்றி நான் சொல்லணும். என்னென்னா, கோமதி அவங்க அம்மாவை பற்றி சொன்னாங்க இல்லையா? அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சிறந்த பெண்மணி. அவங்க வந்து அரசியலில் பெரிய ஆளாக ஆகணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்து அரசியலில் போனாங்க. நல்லபடியாக வரும்போது அவங்களுடைய உறவுகள், அதாவது அவங்க கணவர், அவங்க கணவர் குடும்பத்து ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்கள தட்டி கீழே உட்கார வச்சுட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னைய மட்டும் விட்டிருந்தா நான் இந்நேரம் பெரிய லெவலுக்கு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே அவங்க ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா. அம்மா நீங்கள் தான் சொல்லணுங்கம்மா, அவங்க எப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கோமதிக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. அருமையான சிறப்பான பேச்சு. இதை எப்படி விட்டுறாதீங்கம்மா. இந்த மாதிரி இணையம் வழியா இன்னும் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நல்லா பேசுங்க. அதாவது வந்து வீடுதான், வீட்டை தாண்டி அடுத்தடுத்து வரணும். அது வீடே எதிர்ப்பா இருக்கக்கூடாது. அது வீடே எதிர்ப்பா இருந்துட்டா அப்புறம் அவளுக்கே அவநம்பிக்கை வந்துரும். அதுக்கப்புறம் சமுதாயத்துக்குள்ள வரவே முடியாது. அதனால அந்த வீட்டுல உள்ளவங்க கொஞ்சம் கட்டாயமா ஆதரவா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரும்பாலான வீட்டுல இருக்காங்க, அப்படியே இல்லாட்டாலும் வெளியில வந்துடுறாங்க பெண்கள். ஆனா வீடுங்கிறது அரவணைப்பாவும் கட்டாயமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்படி இருந்தா தான் சாதிக்கிறதுக்கான மிகப்பெரிய பலமே வரும். அந்த அளவுக்கு நீங்க உங்க அம்மாவை சொன்னீங்க. ஆளுமைகள் எல்லாமே நம்ம முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே மிகச்சிறந்த ஆளுமைதான். வாய்ப்புகள் தான் இல்லாம போச்சு அவங்களுக்கு, அதான் உண்மை. நல்லா பேசுனீங்கம்மா, நன்றி. அருமையா இருந்தது உங்கள் உரை. நன்றிம்மா.